புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
30.07.2021 வெள்ளிக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
14ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:02.
நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
பகல் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பகல் 3 மணி முதல் 4:30 வரை. இது இன்று காலை 7:07 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று மாலை 5:32 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்று மாலை 5:34 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. அதன் பிறகு உங்களுக்கு சந்திரன் 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுவதால் சந்திராஷ்டமம் முடிந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் இன்று கிடைக்கக்கூடிய யோகம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு பெரிய வெற்றியை பெற்று சிறப்பான வரம்பில்லாத ஒரு நல்ல முடிவினை அடையக்கூடிய ஒரு நல்ல வெற்றியை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது கை ஓங்க எல்லா திறமைகளையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியமாகும். இன்றைய தினம் மாலை நேரம் வரை நீங்கள் சற்று மௌனமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. மற்றபடி உங்களுக்கு மாலை முதல் மிகவும் சிறப்பான நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்களில் நிதானித்து யோசித்து செயல்பட வேண்டும். உங்களது உறவினர்கள் மூலமாக சில அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் இன்று சற்று தொந்தரவுகள் ஏற்படும். ஆனாலும் அதை நீங்கி விடுவதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகளை மேற்கொள்வதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். உங்களது கோபங்களை இன்று குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் என்று அளிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்புகள் உயரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களது சேமிப்பில் இருக்கிற ஆர்வம் காரணமாக உங்களால் நிறைய பணத்தை இன்று சேமிக்க முடியும். குடும்பத்தினருடன் சில சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஆனால் அது உங்கள் மன நிம்மதியை கெடுத்து விடும் அளவிற்கு அனுமதித்து விடாதீர்கள். இன்றைய தினம் உங்களது ரொமான்டிக் உணர்வு அதிகரிக்கும்.
உங்களுக்கு காதல் முளைத்த காலத்தில் ஏற்பட்ட இனிய அனுபவங்களை மீண்டும் அசை போர்த்து பார்த்து ரொமான்ஸ் செய்து கொள்ளும் நல்ல நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் விருப்பங்களை நீங்கள் அறிந்து நிறைவேற்றி வைத்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள்.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நமது சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்கள் குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. மேலும் இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் உபாதைகள் ஏற்பட்டால் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறப்பு. இன்றைய தினம் உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிர்வாகம் தொடர்பான பணிகளில் உங்கள் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி சிறப்பான மகிழ்ச்சியை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.